നൂറ്റി ഐമ്പത്തി ഒമ്പതാൽ പട്ടിയാലും കയ്യാലും അല്ല പട ആശൈ കടലി ியா உள்ள அல்ல பட கடலும் அள்ள இனிதாகி நள்ளிரவு போல உள்ள வினையா தனமாரும் அள்ள இனிதாகி நள்ளிரவு போல உள்ள வினையா தனும் இல்லை அயலாக வல்லருமை மாய சமனும் எல்லும் எளையோரும் இல்ல அயலாக வல்லருமை மாய சமன எல்லி எனதாவி கொள்ளை கொள்ளு நாள் நீ பொற்கள் த

பாடல் எண் இருநூற்றி இருபது அல்லி அல்லிவிழியாலும் என துவங்கும் வள்ளிமலை திருப்புகள் அள்ளிவிழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் பட ஆசை கடல் ஈயும் தாமரை இதழ் ஒத்த கண்ணாலும் முல்லை அரும்பு ஒத்த பல்லாலும் துயரும் உரும்படி ஆசை பெருக்கி தருகின்ற அள்ள இனிதாகி நல் இரவு போலும் உள்ள வினை ஆற தனமாறும் அள்ளலாம் போல இனிதாக அமைந்து நள்ளிரவு போன்ற உள்ளத்தையும் சிகளையும் உடைய பொதுமகளிரும் அந்த செல்வம் நிறைந்த இன்னும் இளையோரும் மெல்ல அயலாக வல் எருமை மாய சமனாரும் மனைவியும் இளைஞர்களும் தனக்கு வயதிலே சிறியவர்களும் மெதுவாக வேறாக நிற்கும்படி வலிய எருமை மீது வரும் மாயம் வல்ல யமனாரும் எள்ளி எனது ஆவி கொள்ளை குழுநாளில் உய்ய ஒரு நீ பொற்கழல் தாராய் என்னை இகழ்ந்து என்னுடைய உயிரை கொள்ளை அடித்துக் கொண்டு போகும் அந்த தினத்தில் நான் உய்யுமாறு ஒப்பற்றவனாகிய நீ உனது அழகிய கடலை எனக்கு தந்தருள்ள தொல்லை மறை தேடி இல்லை எனும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா பழைய வேதங்கள் தேடி நின்று காணுதிற்கு இல்லை என்று முறையிடுகின்ற நாதராம் சிவபெருமான் உன்னிடம் கற்று சொல்லும் உபதேசத்தை செய்த குருநாதனே துள்ளி விளையாடு புள்ளி உழை நாண வெள்ளி வனமீது உற்று உறைவோனே துள்ளி விடையாடுகின்ற புள்ளிமானும் காணும்படி எள்ளிலவனாகிய இகழ்ந்தவளாகிய வள்ளி வாழ்ந்திருந்த வள்ளிமலை காட்டிலே நின்று தங்கினவனே வல் அசுரர் மாழ நல்ல சுரர் வாழ வல்லை வடிவேலி தொடுவோனே வல் அசுரர் வலிமை வாய்ந்த அசுரர்கள் வாழவும் நல்ல சுரர் தேவர்கள் வாழவும் விரைவில் கூறிய வேலாயுதத்தை செலுத்தினவனே வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாழ பெருமாளை வள்ளிக்குடி படர்ந்திருந்த சாரல் கொண்ட மலைப்பக்கம் கொண்ட வள்ளிமலையிலே வீற்றிருக்கும் வள்ளி மணவாள பெருமாளி யமனாரும் என்னை இகழ்ந்து உயிரை கொள்ளையெடுத்துக் கொண்டு போகும் அந்த தினத்திலே உய்யுமாறு உப்பற்றவனாகி எண்ணி உனது அழகிய கழலை எனக்கு தந்த